நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு UGTRB 2023-24 paper 2 Tamil பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு. நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த பேப்பர் 2 தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கு ஒவ்வொரு நாளுமே நம்ம பயிற்சிகள், மாதிரி தேர்வுகள் கொடுத்து இறுதி கட்ட திருப்புதல் முழு மாதிரி தேர்வுகளானது நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சோ அது மட்டும் இல்லாம நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு, பயன்பெறக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு நாளுமே நீங்க பண்ண வேண்டிய வழிமுறைகள், அதே மாதிரி பள்ளி பாட புத்தகங்களா இருக்கட்டும், அதே மாதிரி தமிழ் கட்டாய தேர்வாக இருக்கட்டும், ஸோ இதற்கான பயிற்சி, இதற்கான வினா விடை ஒவ்வொன்றையுமே நம்ம தயார் செஞ்சு அதனுடைய PDF உங்களுக்கு கொடுக்குறோம், பயிற்சியும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சோ இந்த சூழ்நிலையில் நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் ஒவ்வொருவருமே பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடியது. ஸோ எல்லாத்தையுமே நம்ம அனலைஸ் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் PDF வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இன்றைய தகவலாக நம்ம காண இருக்கக்கூடிய பகுதியானது யூனிட் 8 மற்றும் 9. யூனிட் 8ஆக இருக்கட்டும், யூனிட் 9ஆக இருக்கட்டும். சோ இதற்கான வினா விடை பகுதி, சரிங்களா? வினா விடை பகுதியினுடைய PDF ஆனது நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஏன்னா மிக முக்கியமான பகுதி, புதியதாக நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய பகுதி. சோ இந்த யூனிட் 8ல எடுத்துக்கிட்டோம்னா மரபு கவிதை, புது கவிதை, அதே மாதிரி நாட்டுப்புற பாடல்கள், இலக்கிய திறனாய்வு, திரை இசை பாடல்கள். சோ ஒவ்வொன்றுமே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்று இந்த 8வது யூனிட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4 டாபிக் வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. 9வது யூனிட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4-5 டாபிக் கிட்டத்தட்ட ஒரு 10-11 டாபிக் வந்து பாத்தீங்கன்னா இந்த 2 யூனிட்டையுமே கவர் பண்ணி நம்மளுக்கு இருக்கக்கூடியது சப்ஹெட்டிங்கா கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுலதான் நாவல்கள் வரக்கூடியது, புதினங்கள் வரக்கூடியது, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இலக்கிய திறனாய்வு, மொழிபெயர்ப்பு, ஸோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த யூனிட் 8 மற்றும் 9. ஸோ இந்த யூனிட் 8 மற்றும் 9, ஸோ இதற்கான வந்து பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ், இதுல நம்மளுடைய குழுவில் தேர்வு கொடுத்திருக்கக்கூடிய வினா விடை பகுதி. ஸோ எல்லாத்தையுமே முழுமையாக தொகுத்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த யூனிட் 8 9க்கான வினா விடை பகுதியை வந்து பாத்தீங்கன்னா PDF உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இது மட்டும் இல்லாம நம்ம டெய்லி திருப்புதலாக கொடுக்கக்கூடிய பகுதி. ஸோ நம்ம ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா இலக்கணத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 200 கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா நேற்று நம்ம கொடுத்திருக்கோம். இன்று வந்து பாத்தீங்கன்னா காப்பியங்கள் மற்றும் பக்தி இலக்கியங்கள் கொடுத்திருக்கோம். நாளை நம்ம எடுத்துக்கிற போது இயல் 2, சரிங்களா? இயல் வந்து பாத்தீங்கன்னா 2, 3, 4. சோ இதை டோட்டலா கவர் பண்ணி கிட்டத்தட்ட 300ல இருந்து 400 வினாக்கள் வரைக்கும் நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு கொடுக்க போறோம். சோ இதே மாதிரி கொடுக்கக்கூடிய பயிற்சிகளை நீங்க பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய இறுதி கட்ட திருப்புதலுக்கு இறுதி கட்ட திருப்புதல் சொல்லி பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 4750 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதை வாங்கி இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அது மட்டும் இல்லாம 14,000 online question and answer. So இதை வாங்கி இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இவர்களை தனியா வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், வாட்ஸ்அப் குரூப்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வாட்ஸ்அப் குரூப்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லா பிடிஎஃப்பும் உங்களுக்கு ஒன் பை ஒன்னா கொடுத்துருக்கோம். யூனிட் 8, 9க்கான ஃபுல் பிடிஎஃப் கொடுத்தாச்சு. அது மட்டும் இல்லாம ஒன்லைன் கொஸ்டின்ல உங்களுக்கு இனி என்னென்ன கொடுக்க வேண்டியது இருந்துச்சோ எல்லாத்தையுமே நம்ம பிடிஎஃப் அந்த குரூப்ல நம்ம என்ன செஞ்சுட்டோம், கொடுத்துட்டோம். ஸோ ஆசிரியர்கள் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அதை முழுமையாக ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து இருக்கக்கூடிய ஒரு வாரம், ஸோ அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இதே நேரம் நம்ம தேர்வை முடிச்சிருப்போம். ஸோ இந்த ஒரு வார காலத்துல நம்ம எடுக்கக்கூடிய பயிற்சி, நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி, இதுதான் நம்மளுடைய மதிப்பெண்ணை அதிகப்படுத்துங்கிறதுனால உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்தாச்சு. அடுத்து ஓரிரு நாட்கள்ல யூனிட் 10. ஸோ யூனிட் 10 சொல்லி நம்ம எடுத்துக்கும் போது இதழியல். ஸோ இந்த இதழியலுக்கான வினாவிடை, அதே மாதிரி கணினி தமிழ், கணினி தமிழுக்கான வினாவிடை. இந்த கணினி தமிழ்ல நம்ம ஒன்லைன் கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த ஒன்லைனோட பிடிஎஃப் நாளைக்கு உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ இதழியலோட பிடிஎஃப் ஆல்ரெடி உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதை ஃபுல்லாமே டெஸ்ட் குரூப்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம நம்மளுடைய வினா வங்கிகளை வாங்கியிருக்கக்கூடிய ஆசிரியர்கள், கையேடு வாங்கியிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் வாட்ஸ்அப்ல கொடுத்துட்டோம். இனி உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பகுதி சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10th unit கொடுக்கணும். கொடுத்துட்டு நம்ம கொடுக்கக்கூடிய முழு மாதிரி தேர்வு, இது போக 3 ஆன்லைன் தேர்வு உங்களுக்கு நம்ம கொடுக்க போறோம். ஸோ இதோட உங்களுடைய பயிற்சி நிறைவாகும். இந்த ஒரு வார காலத்துல இதை தான் நம்ம பண்ண முடியும். சிறந்த முறையில எந்த வித இடர்பாடும் இல்லாம, எந்த ஒரு எதிர்மறை கருத்துக்கும் இடம் கொடுக்காம நம்மால் முடியும்ங்கிற ஒற்றை சிந்தனையோட ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்துங்க. இது மட்டும் இல்லாம உங்களுக்கு வேற நம்ம கொடுத்திருக்கக்கூடிய பயிற்சியினுடைய பிடிஎஃப் ஏதாவது விட்டு போய் இருக்கிற பட்சத்துல அதையும் நீங்க குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். சோ இது நம்மளுடைய கையேடு வாங்கி இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான தகவல். சோ நம்மளுடைய குரூப்பை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், வாட்ஸ்அப்பா இருக்கட்டும், சோ இவங்களுக்கு மொபைல் ஆப்ஸ்ல, சரிங்களா, நீங்க பார்த்தாலே தெரியும் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன செஞ்சிருப்பேன், அதனுடைய பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருப்போம், ஒன் பை ஒன்னா மொபைல் ஆப்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி மொபைல் ஆப்ஸை வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஓபன் பண்றீங்க. மொபைல் ஆப்ஸை ஓபன் பண்ணிட்டு மேல வந்து பாத்தீங்கன்னா 3 டாட் இருக்கும். ஸோ இந்த டாட்டை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஸ்டடி மெட்டீரியல்னு இருக்கும். ஸோ அதுல இனி வரக்கூடிய நாட்கள் இந்த யூனிட் 8, 9 வந்து பாத்தீங்கன்னா இதற்கான கொஸ்டினா இருக்கட்டும். ஸோ அடுத்து இம்பார்ட்டன்ஸ் ரிவிஷனுக்கான கொஸ்டினோட PDF நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல கொடுக்குறோம். யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்கள், அதே மாதிரி சோசியல் மீடியா ஃபாலோ பண்ணக்கூடிய இதர ஆசிரியர்கள் இங்க போய் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபுல்லா ஃபாலோ பண்ணிக்கலாம். இதே மாதிரி தமிழ் கட்டாய தேர்விற்கு 600 வினாக்கள் வரைக்கும் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அதையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ இது ஒவ்வொரு ஆசிரியர்களுமே தங்களுடைய பணியை உரித்தாக்கி கொள்வதற்காக சுபைக்குழுவின் சார்பாக வழங்கக்கூடியது. அடுத்து நம்ம கொடுக்கக்கூடிய திருப்புதல் தேர்வாக இருக்கட்டும். ஸோ எல்லாமே ஒன் பை ஒன்னா நம்ம அந்த மொபைல் ஆப்ஸ்ல கொடுக்க போறோம். வாய்ப்பை முழுமையாக இந்த ஒரு வார காலத்துல அதை நீங்க முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. கையேடு வாங்கிய ஆசிரியர்களுக்கு உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்ல கொடுத்துருவோம். டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுக்கு டெஸ்ட் பேஜ் மொபைல் ஆப்ஸ்லயே நம்ம கொடுத்துருவோம். முழுமையாக பயன்படுத்துங்க. வேற சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல குழுவை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். இந்த ஒரு வார காலம் நீங்கள் பண்ணக்கூடிய செயல்பாடு தான் உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது என்பதால் நம்ம கொடுக்கக்கூடிய பிடிஎஃப் இருக்கட்டும், அதே மாதிரி நம்ம இதுவரைக்கும் கொடுத்திருக்கக்கூடிய டெஸ்டோட ஆன்லைன் டெஸ்டோட கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட PDF எல்லாமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியாச்சு. யூனிட் 10 மட்டும்தான் நம்ம என்ன செய்யணும் உங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருக்கு. இந்த ஒரு வார காலத்துல யூனிட் 10க்கான பிராக்டிஸ், அதே மாதிரி அதற்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சர் உங்களுக்கு கொடுத்து பணி உறுதியை ஏற்படுத்துவதற்கு சுபைக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. சந்தேகங்கள் கருத்திற்கு குழுவோடு இணைந்திருங்கள். நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த வழிமுறைகளை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்துங்க. அடுத்து நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சி முழு மாதிரி தேர்வு 1ஆம் தேதியிலிருந்து 3 தேர்வு நம்ம முழு மாதிரி தேர்வு ஃப்ரீயா கொடுக்க போறோம். சோ அந்த தேர்வையுமே பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். சந்தேகங்கள் கருத்திற்கு குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.